இளையகுமார் என்ன சொல்றான்? அப்பாட்ட போய் கேட்குறான், எனக்குள்ள சொத்தை பங்கு வச்சு எனக்கு தாரும். அல்லையா? இது நமக்கு ரொம்ப பழக்கமான விஷயம், அப்படி தானே? எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிறது. கொஞ்சம் அப்பா அம்மாவுக்கு வயசானவொடனே என்ன சொல்லிடுவாங்க? சொத்தை பங்கு வச்சு தாருன்னு கேட்பாங்க. அது மாதிரி இவனும் சொத்தை பங்கு வச்சு வாங்கிட்டு அதெல்லாம் காசு ஆக்கிட்டு எங்கே போயிட்டான்? வெளியூருக்கு போய் இஷ்டப்படி ஜீவிச்சு. ஏன்னா உள்ளூரில் ரொம்ப அதிகமாக என்ன பண்ண முடியாது, ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாது. உள்ளூரில் ரொம்ப அதிகமாக அட்டகாசம் பண்ண முடியாது. வெளியூர்னா பரவாயில்ல, அது நமக்கு நம்ம ஊராவுக்கு கொஞ்ச நாள் ஆகும், அதுக்குள்ளே நம்ம செய்ய வேண்டிய அட்டகாசத்தெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். அல்ல இல்லையா? அதுக்காக இவர் எங்கே போகிறாரு? வெளியூருக்கு போய் என்ன ஆயிடுச்சு? எல்லாம் போச்சு. அல்ல இல்லையா? இவன் நினச்சிட்டான், இருக்கிற பைசாவை வச்சு நான் என்ன செஞ்சிடலாம், பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணி பெரிய ஆளாக எல்லாம் நினச்சிடலாம். அங்கே போய் என்ன ஆச்சு? பண்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உள்ளதும் போச்சே என்ன ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி கொண்டு போனது என்னாச்சு? எல்லாம் போய் பன்னிக்குள்ள தவிடு கூட கடைசி என்ன செய்யலை, கிடைக்கல. அந்த பன்னிக்குள்ள தவிடை தின்னதாங்க அந்த ஆள் அடித்தான், எனக்கு பன்னிக்கு தவிடு எடுத்துட்டேன். உடனே இவனுக்கு புத்தி வருது. எல்லாம் போன பிறகு தான் சிலவங்களுக்கு என்ன வரும் சொல்லுங்க? எல்லாம் போன பிறகு தான் என்ன வரும்? புத்தி வரும். என்ன புத்தி? ஓ, ஏசப்பாட்டா இருந்தப்போ ஒரு பிரச்சனையும் இல்லையே, அல்லையா, அவன் நல்ல தேவன், அன்பான தேவன். இவன் பாருங்க, எல்லாம் போன புத்தி வந்து எங்கள் அப்பா கிட்ட அநேக கூலிக்காரன் வேலைக்காரனே எப்படி இருக்கான், திருப்தியாக இருக்கிறானே, நான் ஏன் இங்கே கஷ்டப்படணும்? ஆனால் இனி என்ன தகுதி இல்லை எனக்கு, அவருக்கு பிள்ளைன்னு சொல்லக்கு தகுதி இல்லைன்ட்டு திருப்பி வாரான். வந்த உடனே அவன் பயந்து பயந்து வரான். ஆனால் தகப்பனுக்கு மிகுந்த சந்தோஷம். அவன் தூரத்தில் பார்த்துட்டே இருக்கான். ஒவ்வொரு நாளும் வழி மேலே விழி வச்சு பார்த்தா, என்னைக்குடா என் பிள்ளை வருவான். அல்ல இல்லையா? அப்பாக்களுக்கு தெரியும், இது போனால் ஒரு நாள் திருப்பி வரும்னு தெரியும். அல்ல இல்லையா? அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. அதனால் தயவு செய்து அப்பா அம்மா சொல்கிறத முதல்லயே கேட்டுருங்க. கேட்டால் ஒரு நாள் வராண்டா, எப்பவும் அப்பா கூடயே அம்மா கூடயே இருக்கலாம். அல்ல இல்லையா? இல்லைன்னா ஒரு நாள் திரும்பி வர வேண்டிய வரும். அன்னைக்கு வரும்போது வெட்கப்பட்டு கேவலப்பட்டு, இனி உங்களுக்கு அப்பா அம்மான்னு உங்களுக்கு பிள்ளைன்னு சொல்ல நான் தகுதி இல்லைன்னான்னு சொல்லி வந்து காலில் விழ வேண்டியது.